ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு, இன்றைக்கி ஒரு ரகலையும் பண்ணாமல் இருக்காங்க. ஃபீலிங்கும் சீரியஸ் இந்த வந்துட்டான்ல.
தெரியுமா, புழு மூட்டை வந்துட்டானா?
புழு முட்டையா? எங்கே எங்கே போயிட்டு வரான்?
அவன் தான் காரை சும்மா உருட்டிட்டு வந்து எடுத்துட்டான்.
சரி சரி, வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு, வரான். இரு இரு, பேசாம இரு, என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம். என்னடா ஒரு மாதிரி இடுப்பை பிடிச்சிக்கிட்டு வரான். இரு, என்ன தான் புழுகுறான்னு பார்ப்போம். என்னடா செம்ம ஆக்ஷன் பண்ணிட்டு வந்திருக்கிற?
அண்ணா, நானும் ஒரு வழியா எப்படியும் எங்கள் அப்பா நானும் போய் கார் வாங்கிட்டேண்ணா.
கார் வாங்கிட்டீங்களா? என்னப்பா ஃபீலிங் கார் வாங்கிட்டான் அப்படியா சீரியஸு? அப்படி என்ன கார் வாங்கிட்டான்?
நைட் காலை
ஆக்ஷன் பயங்கரமாக கொடுக்குறான்ப்பா, என்ன தான் பண்ணுறான்னு தெரியல. என்னடா சொல்கிறா?
காலையிலேருந்து டிரைவிங் பண்ணி டிரைவிங் பண்ணி இடுப்புலாம் வலிக்குதுண்ணா.
அப்படி என்னடா டிரைவிங் பண்ண நீனு?
கார் வாங்கிட்டேண்ணா.
கார் வாங்கிட்டியா? அடப்பாவி, சொல்லவே இல்லை.
அண்ணா, இங்கெல்லாம் வாங்கலைண்ணா. ரொம்ப ஹாங்காங்லேருந்து எங்கள் சித்தப்பா வாங்கி கொடுத்தாருண்ணா. நைட்டெல்லாம் டிரைவிங் பண்ணி இடுப்புலாம் வலிக்குதுண்ணா. அண்ணா, இனி ஷூட்டிங்லாம் வரலண்ணா, இடுப்புலாம் வலிக்குதுண்ணா. நாளைக்கு வரேண்ணா.
இந்த புழுகு மூட்டை பொய்யை எனக்கு கின்னஸ் ரெக்கார்ட்லேயே எழுதி வச்சிடலாம்.